அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்ஜன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நம்மளுடைய பதிவுகளையும் நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்து நல்ல விஷயங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. அதே போல் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஷேர் பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ 2025 சனி பகவான் வக்ர கதி ஆகிறார். மீனத்தில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதி வக்ர கதிக்கு போகக்கூடிய அமைப்பு. இந்த வக்ரம் அப்படின்னா என்னென்னா, சனி பகவான் முன்னாடியே பாவகிரகம். இந்த பாவகிரகம் ஒரு 138 நாட்கள் வக்ரத்துக்கு போகிறார். சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்து தான் நம்ம இதை சொல்லறோம். அப்போ கட்கடகத்தில் போகக்கூடிய சூரிய பகவான் நமக்கு சனி பகவானுடைய விஷயத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்னு மீனத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சூரியனுடைய இடத்தை வைத்து தான் நம்ம இந்த வக்ரம் இடம் சொல்கிறோம். அப்போ இந்த வக்ரம் என்னன்னா, பாவகிரகமான சனி பகவான் கிட்டத்தட்ட நவம்பர் 28ஆம் தேதி வரையும் வக்ரகதி ஆகிறார். சில விஷயங்களை தாமதமாகவும் காலம் கருதி கொடுக்கக்கூடியவர் நீதிமான் சனி பகவான். நீதிமான் அப்படின்னு சொல்றதை விட ஆயுள், ஆரோக்கியம், தொழில்காரகர் யாருன்னா சனி பகவான் தாங்க. அப்ப தொழில் இல்லாம ஒரு ஜீவனம் நடத்தக்கூடிய அமைப்பு யாருக்குமே முடியாத விஷயம். அவங்களுடைய அதிபதினா 12 ராசி கட்டத்துல கும்பமும் மகரமும் நம்ம மிக சிறப்பாக சொல்லுவோம். திரிகோணம் அப்படிங்கக்கூடிய அமைப்பும் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் சனி பகவான் தொடர்புக்கு வரார். ஒரு புத்திர பேராக இருக்கட்டும், கர்ம வீரர், கர்ம கிரகம், கர்ம வினையை போக்கக்கூடியவர், எல்லாமே சொல்லலாம். அவர் கொடுக்க எவர் தடுப்பார்? சனி பகவான் அவ்வளவு will power பெற்றவர் அப்படின்னு அர்த்தங்க. அப்ப சனி பகவானுடைய நிலைப்பாடு அப்படிங்கும் பொழுது சிறப்பான ராசிகள் ஒரு 5 ராசி நல்ல நிலைக்கு இந்த 138 நாட்கள் பயனடையக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ரிஷபம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பல வழியில பணமும் தனமும் தரக்கூடிய அமைப்பு. துலாம் 6ஆம் இடத்துக்கு வரதும் அருமையான தனலாபத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய அமைப்பு.
மகர ராசிக்கும் சிறப்பான பலாபலனை கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறார். கும்பராசிக்கு பரவாயில்ல, ஏன்னா ஜென்மம் அவருடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் பல வழியில் பல தொழிலில் பணவரவு உண்டு. பொதுவாக 3, 6, 11 யோகமான இடம் அப்படின்னு நமக்கு பாவகிரகமான சனி பகவானை சொல்கிறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் மேஷம் முதல் மீனம் வரை பலாபலனையும் பரிகாரத்துடன் எப்பயும் போல நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். கன்னிராசி நேயர்களுக்கு சனி வக்கரகதியாக இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இடம் அப்படிங்கும் பொழுது புதனுடைய இடம், காலசக்கரத்துக்கு 6ஆம் பாவகமான கன்னிராசிக்கு சமசப்தமமாக சனி பகவான் பார்த்துட்ருக்கார். இன்னும் வக்கரம் வேற அடையிறார். அப்படிங்கும்போது சில விஷயங்களை தடை தாமதமாக கொடுப்பார். ஏன்னா ஸ்லோவாக கொடுக்கக்கூடிய பிளானட்டில் சனி பகவான் அவர் சமசப்தமாக பார்க்கும்பொழுது என்னதுங்க, தொழில் விஷயத்தில் நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் சரிவர கொடுக்க சரி பண்ணுவார், அல்லது சரிவர உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடிய விஷயத்தை தருவார். சனி பகவான் உங்களுக்கு 5க்கும் 6க்கும் உடையவர். என்னங்க, 7ஆம் இடத்துல இருந்து என்ன பிரச்சனைகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய புதன் உங்களுக்கு சாமர்த்தியம் உண்டு அல்லவா? கன்னிராசி எப்பயுமே கடல் கடந்து போகக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்க, அதர்பாசை பேசக்கூடியவங்க, இந்த சிவில் இன்ஜினியர், வீடு கட்டக்கூடியவங்க, இந்த மாதிரி உங்களுடைய பிளானிங் திட்டம் அப்படிங்கக்கூடிய இந்த ஆராய்ச்சி துறை இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க இந்த வக்கரகால பயிற்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். புதிய முயற்சிகள் அதிக முதலீடு வேண்டாம். ஏன்னா முதல்ல ஒரு 60% தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கார். குடும்பத்தில் சில பிரிவினைகளை தரக்கூடிய அமைப்பு இருந்தால் இந்த வக்கரகாலம் சேர்த்து வைக்கக்கூடிய விஷயம் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, பெரிய பிரச்சனைங்க, இவ்வளோ நாளாக கொஞ்சம் பிரிஞ்சிருந்தேன், இனிமே சேரக்கூடிய அமைப்பு வரலாம். டைவர்ஸ் வரையும் போயிடுச்சுங்க அப்படின்னா மறுகல்யாணம் அல்லது மறு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. முக்கியமான பிளானிங் அதிகமான முதலீடு மட்டும் வேண்டாம். மற்றபடி குழந்தைகள்னால ஒரு பிரச்சனையாக இல்லை, பயப்பட வேண்டாம். குரு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கார். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இந்த கால் வலி, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் சரிவர, ஒரு சுகர் இருந்துச்சுங்க அப்படின்னா இனிமேல் கொஞ்சம் சரிவர உங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பை தரக்கூடிய காலகட்டம்னு சொல்கிறோம். உற்சாகத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த 138 நாட்கள் நல்லாயிருக்கும். வீண் அலைச்சல்களை தவிர்க்கணும். பயணம் எதற்காக போகிறோம், ஏன் போகிறோம், இப்படி ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்கங்க, நான் இங்கேருந்து போயிட்டு வரலாமா, ஒரு பெங்களூர் வரையும் போகணும், அது போனால் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய தசாபுத்தியவோ அல்லது உங்களுடைய கோச்சாரமோ பார்த்துக்கிட்டு கிளம்புங்க. நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு நிறைய செலவு பண்ணிவிட்டு நாட்களும் வீணாக போகக்கூடிய அமைப்பு. நமக்கு அங்கே போனால் கெயின் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் உண்டு, ஆனால் தடையை கொடுத்து தரக்கூடிய அமைப்பு. நிறைய வருமானம் வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் கவனிக்கத்தக்கது தாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல துலாமில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. உச்சத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயந்தான். அப்போ இந்த திருமணம் அப்படிங்கும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக, ஏன்னா கிட்டத்தட்ட 2.5 வருஷம் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏழில் சனி பகவான் அப்படின்னாவே அது வக்கரமாக இருக்கிறனால ஸ்ட்ராங்காக கொடுத்துருவார். அப்போ ஏதாவது ஒரு மைனஸான ஒரு வாழ்க்கையவோ ஒரு நமக்கு என்ன பேர் இருக்கோ அந்த பேருக்கான சம்மந்தம் இல்லாமல், ஒரு ஹைட்டில் சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம், ஒரு நிறத்தில் இருக்கலாம், உத்தியோகத்தில் இருக்கலாம், வருமானத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு குறைச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பூர்வீக சொத்துல சில மாற்றங்கள் வரும். பூர்வீக சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலகட்டங்கள், உடல் உபாதைகள் தீரக்கூடிய காலகட்டங்கள். பல நாளாக நான் மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன், டேப்லெட் எடுத்துக்கிட்டே இருக்கேங்க பல வருஷமாக அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, 2 டோஸ் நான் நிறுத்தி வச்சுருக்கேன், கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு. இயற்கை சார்ந்து நீங்கள் இந்த கீரை வகைகள், காய்கறிகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கும் போது இந்த வக்கர சனி வந்து உங்களுக்கு உடல் உபாதைகளை தராது. ஏன்னா புதனை ஆக்டிவேட் பண்ணணும். ஏன்னா புதனுடைய அதிபதி தான் உங்களுக்கு. அந்த புதன் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறனால இந்த ஆவணியிலாம் உங்களுக்கு விசேஷ அமைப்புகள் உண்டு. நிறைய திருமணம், வைபோகம், இந்த மாதிரி மங்கள விஷயங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அதிகமாக நீங்கள் பிரயாணம் பண்ணிட்டு அதுக்கு சுப செலவெல்லாம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அப்போ டைவர்ட் ஆயிரும் உங்களுக்கு. பல பிரச்சனைகள் வந்து குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவுகள்லாம் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கன்னிராசி நாயர்களுக்கு நான் சொல்லுவேன், வக்கரமாக இருக்கும்போது இந்த தீர்வு அப்படிங்கக்கூடிய சொல்யூஷன் கிடைக்கும். எப்படின்னா இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து சரியாகக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு சனி பகவான் தர வல்லமை பெற்றிருக்கிறார். அருமையான விஷயத்தை கொடுப்பார். அதே போல் ஆன்மீக சான்றோர்கள், ஆன்றோர்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த மாதிரி ஆசான்களெல்லாம் நீங்களே தேடி போகக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங் வாங்குறதுக்காக போகக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு விஷயமும் நமக்கு சில மாற்றங்களை கொடுத்தாலும் பல விஷயங்களை நீங்கள் முயற்சியை போட்டுகிட்டே இருக்கணும். சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். ஏன்னா சமசப்தமாக பார்வை அப்படிங்கும்போது ஏழாம் பார்வை தான் எல்லா கிரகத்துக்குமே ஒரு சில விஷயங்களை வந்து கொடுக்கும். அப்போ நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியது யாருக்கு அப்படின்னா அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு பல வழியில் பண வரவு வரக்கூடிய அமைப்பு, புதிய ஒரு விஷயங்கள், வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, சேஞ்ச் ஆஃப் the life அப்படிங்கிறது வந்து கன்னிராசியில் வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கு இருக்குது. காத்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு சுபகாரியங்களோ சுப நிகழ்ச்சியோ நடக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத சித்திர நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவுகளிடையே கவனமாக பேசணும். எதையும் அவசரப்படுத்தி சட்டுன்னு நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திர வாரியாகவும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ வக்கர சனி பகவான் உங்களுக்கு பல மாற்றம், ஏற்றம், தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும், புதிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதிகமான விஷயங்களை நீங்கள் ஒரு அடிஷ்னலாக நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம் இல்லையா. புதிய தனியாக இப்போ தான் நான் தொடங்குறேங்கிறத மட்டும் தள்ளி போட வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ப்ரொமோஷன் உண்டு. அதே மாதிரி நல்லா உழைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கூட இருக்கக்கூடிய லேபர் ஸ்டேட்டில் நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு, புகழை பெறக்கூடிய காலகட்டமாகவும் தருவார் சனி பகவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. எத்தனை தான் நம்ம கொடுத்தாலும் நமக்குன்னு ஒரு வழிபாடு வேணும் அல்லவா? அப்போ சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் எப்பயுமே சனிக்கிழமை எள் கலந்த சாதம் 1 to 2 அந்த மதிய வேளையில் வந்து சனி ஓரையில் வைங்க. அது ஆண் பெண் அதெல்லாம் கிடையாதுங்க. காகத்திற்கு சாதம் வைக்கிறது யார் வேணாலும் வைக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நீங்கள் நல்ல ஒரு பெருமாள் கோயில் சந்நிதியில் பெருமாளுக்கோ அல்லது சக்கரத்தாழ்வாருக்கோ அப்படிங்கிற அமைப்பில் இருக்கக்கூடியவங்க நம்ம சங்கடத்தை போக்கக்கூடியவர். அப்போ இந்த சனி தாக்கம், வக்கரகதி சனி தாக்கம் உங்களுக்கு தீர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்போ நல்லெண்ணெய் வந்து நீங்கள் அந்த சுவாமிக்கு வந்து நீங்கள் இது பண்ண சொல்லி கொடுக்கணும். அப்போ நெய்வேத்தியத்துக்கு கொடுக்கறதோ அல்லது சுவாமிக்கு வந்து ஒரு அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக உங்களுடைய சனி தாக்கம் குறையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. எம்பெருமான் வாரி வழங்க இருக்கிறார். மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் நிறைய நீங்கள் வந்து கேட்கணுங்க, இப்படிலாம் இருக்குது கோச்சார கிரகம் நமக்கு எப்படியெல்லாம் பயன்பாடு தருது, என்னெல்லாம் நம்ம மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம், என்னென்ன நான் செய்யலாம், இனிமே வரக்கூடிய காலகட்டம் நமக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.